எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் வீட்டில் விளக்கேற்றும் போதுமா இந்த ஒரு பொருள் அதில் போட்டு ஏற்றுனீங்கன்னா வீட்டில் கஷ்டமே வராதுமா. முக்கியமாக பணக்காரர்களை செய்கிற சூட்சமம் இது. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம்மா, பணம் ஒரு சில பேர்கிட்ட மட்டுமே இருந்துகிட்டே இருக்கும், அவங்க மட்டுமே பணக்காரர் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதுக்கான காரணம் வந்து அவங்க கடின உழைப்பும் ப்ளஸ் அவங்க ஒரு சில பரிகாரங்கள் ஆன்மீக நம்பிக்கையில தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்கம்மா. அதை பண்ண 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 அவங்க வாழ்க்கையில் இருக்க கெட்டதெல்லாம் நீங்கி நல்லது மட்டுமே வரும். அது மாதிரி ஒரு எளிமையான விஷயம் சொல்ல போகிறோமா. அது என்னன்றப்ப எல்லாருமே வீட்டில் விளக்கேற்றுறோம் இல்லைங்களா? நிச்சயமாம்மா ஒரு சில பேர் வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கேற்றுவோம், இன்னும் ஒரு சில பேர் வீட்டில் கஜலட்சுமி விளக்கேறியும். ரெண்டு விளக்கில் ஏதாவது விளக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா? அப்படி விளக்கேற்றுறதுன்றது டெய்லியுமே பண்ணணும். அப்படி விளக்கேற்றும் போது நான் இப்போ சொல்கிற இந்த ஒரே ஒரு போ இந்த பொருளை போட்டு ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் வறுமை நீங்குமா, செல்வம் அதிகரிக்கும், நோய் நொடியெல்லாம் தீரும், வீட்டில் அந்த பணப்பிரச்சனைலாம் நீங்கும், வீடு ரொம்ப சந்தோஷமாக. ஒரு சில பேர் வீடெல்லாம் வந்து விளக்கேற்றுனா கூட விளக்கேற்றணும் அப்படின்றப்பமா அந்த வீட்டில் இருக்க கெட்டதெல்லாம் போயிட்டு நல்லது வருது, அந்த வீட்டுக்கே ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விளக்கேற்றுனா கூட ஒரு சில வீடெலாம் அப்படியே தான் இருக்கும். அதெல்லாம் காரணம் என்னன்றப்போ ஒரு சில முறையான விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது தான். விளக்கேற்றுறதுன்னு வச்சுக்கோங்கம்மா, நீங்கள் ஆறு மணிக்கு ஷார்ப்பாக ஏற்ற ஆரம்பிச்சிடணும். ஏன்னா ஆறு மணிக்கு ஏற்ற மாட் ஏற்ற மாட்டேங்க, ஒரு ஏழு மணிக்கே ஏற்ற ஏழு அப்படிலாம் ஏற்றக்கூடாதுமா. ஆறு மணிக்கு ஏற்றி ஒரு ஆறரை வரையும் இருந்து ஆறே முக்கால் வரையும் இருந்து அதுக்குள்ளே குளிர வச்சிடணும். ரொம்ப நேரம் அவங்கள காக்க வைக்கக்கூடாது, கடகடன்னு முடிச்சு விட்டுறணும், சரிங்களா? இப்போ ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்றப்ப அவங்கள உள்ளே வரவழைக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான். சாமி வந்து வாசலில் நிற்பாங்கம்மா, நம்ம விளக்கேற்றணுன்றப்ப அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஸோ அதனால் விளக்கு கண்டிப்பாக வீட்டில் ஏற்றணும், காலை மாலை ஏற்றணும். ரொம்ப நிறைவேறாத ஆசை எதனா இருக்குது, கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நிறைவேறியே ஆகணுன்றப்ப பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்தன்றது எதுமா, மூணு டு அஞ்சுக்குள்ளே ஏற்றணும். மூணு மணிக்குள்ளே விடிகாலம் அஞ்சு மணிக்குள்ளே ஏற்றினா அது பிரம்ம முகூர்த்தம். என்னால் அந்த டைமுக்கு ஏற்ற முடியாதுன்னு சொல்கிறவங்க பிரம்ம முகூர்த்த அளவுக்கு பலன் எடுக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்குமா, அது என்னதான் மாலை அஞ்சு டு ஆறு. மாலை அஞ்சு டு ஆறுக்கு நீங்கள் அஞ்சு மணிக்கு அஞ்சு அஞ்சுக்கெலாம் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது பிரம்ம முகூர்த்தத்தில் சேர்ந்து விளக்கேற்றுறதுக்கு ஒரு பலன் கிடைக்கும், சரிங்களா? இப்போ நான் சொன்ன பதிவுகளை ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ரொம்ப நல்லதுமா. தெரியாமல் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது நடைபெறாத ஆசைகள், நிறைவேறக்கூடிய ஆசைகள், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கவங்களாம் தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்துலையோ இல்லை அஞ்சு டு ஆறு இந்த நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறுமா. சரி, இப்போ விளக்கேற்றுற ப்ரொசீஜர் சொல்கிறேம்மா. ஃபஸ்ட்டு விளக்குல எப்பவுமே ஒற்றைப்படை எண்ணில் தான் பொட்டு வைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பக்கம், அதாவது முன்னாடி அஞ்சு பொட்டு வைக்கிறீங்கன்னா பின்னாடி ஆறு, மொத்தமே வந்து பதினோரு எண்ணிக்கையில், ஏழு எண்ணிக்கையில், அஞ்சு எண்ணிக்கையில், மூணு எண்ணிக்கையில், இது மாதிரி ஒற்றைப்படை எண்ணு தான் வைக்கணும். எதனால் ஒற்றைப்படை அப்படின்றத சொல்கிறோமா? இரட்டைப்படை எண்களை ஈஸியாக பிரிச்சிடலாம். ஆனால் ஒற்றைப்படை எண்களை அது மாதிரி பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம், பிரிக்கவும் முடியாது. மாதிரி இது மாதிரி வச்சு வேண்டுதல் வைக்கும் பொழுது உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும், நிறைவேறாமல் போகாதுன்றதுக்கான ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவதுமா, அந்த காமாட்சியின் விளக்கு ததும்பு ததும்பு எண்ணெய் இருக்கக்கூடாது. ஓரளவு மீடியமாக தான் எண்ணெய் இருக்கணும், ரொம்ப கம்மியாகவும் எண்ணெய் இருக்கக்கூடாது. அதே ரொம்ப திருசல் கூட தீர்ந்து போகிற அளவு பயன்படுத்தக்கூடாது. கொஞ்சம் பாதியிலே கொஞ்சம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் திருசல் பயன்படுத்திக்கணும்.
விளக்கு எப்பவுமே பாச படிஞ்ச மாதிரியோ குங்குமம் அழிஞ்ச மாதிரியோ ஒரு மங்கலாக இருக்கக்கூடாது. விளக்கு எப்பவுமே பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு ரெண்டு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தேய்ச்சி ஆகணும். முடியாதவங்க ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் தேய்ச்சி ஆகணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களாம்மா? காமாட்சி அம்மன் விளக்கு எப்பவுமே வந்து ஒரு தட்டு மேலே தான் இருக்கணும். தரையில் படும்படி காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான பதிவு. தரையில் வைக்கக்கூடாது, தண்ணி கலந்து வைக்கலாம். தண்ணியில் கொஞ்சம் குங்குமம் போட்டு மஞ்சள் போட்டு கலந்து அந்த தட்டு நிரப்பி, அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிற தட்டுமா, அந்த காமாட்சி விளக்கு விளக்கு பெருசாக இருக்கக்கூடாது, தட்டு சிறுசாக இருக்கக்கூடாது. விளக்கு த சின்னதாக இருக்கணும், தட்டு பெருசாக இருக்கணும். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேம்மா. இந்தந்த விஷயங்களை இப்படி இப்படி தான் செய்யணுன்ற ஒரு இது இருக்கு இல்லையா, செஞ்சு தான் பாருங்களேன், நல்ல மாறுதல் கிடைக்கும், சரிங்களா? அப்படி விளக்கு ஏற்றும் போதுமா எப்போவுமே அந்த விளக்குல ஒரு ஒரு ரூபா காயினோ இல்லை ஒரு அஞ்சு ரூபா காயினோ போட்டு ஏற்றணும். ஒரு ரூபா காயின் ரொம்ப சிறப்பான விஷயமா. ஒரு ரூபா காயினை மேலே சிங்கமுகம் தெரிகிற மாதிரி போட்டு டெய்லியுமே விளக்கேற்றணுமா. இது ரொம்ப நல்லது. குபேர நம்மளுக்கு ஆசி கிடைக்கும், லக்ஷ்மியோட ஆசி கிடைக்கும். ஏன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து அனைத்து தேவாதி தேவர்களும் குடியிருக்காங்க. அதனால் அந்த ஒரு ரூபாய் நாணயமோ ஐந்து ரூபாய் நாணயமோ ரெண்டு ரூபாய் நாணயமோ போட்டு தினமுமே நீங்கள் விளக்கேற்றிட்டு வரணுமா. அது மாதிரி டெய்லியுமே போட்டு அது விளக்கேற்றிட்டு வாங்க. ஒரு ஒரு நாளும் அந்த ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு ரூபா போட்டு ஏற்றணும். அந்த அந்த ஒரு ரூபாய் எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சிடணும். அதை எடுத்து போய் கொண்டு போயிட்டு கோவில் உண்டியலில் போகிறதோ இல்லை கோவில் ஏதாச்சும் அன்னதானம் பண்ணி கொடுக்குறதோ, ஒரு முப்பது நாளுக்கு முப்பது முப்பது நாள் எத்தனை வெள்ளிக்கிழமை வருது, ஒரு நாலு வெள்ளிக்கிழமை வருது, நாலு ரூபாய் எடுத்து வைங்க. சேர்ந்து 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 இருக்கிறோமே ஒரு பத்து ரூபா வரப்போ ஒரு பத்து ரூபா கருப்பூர் வாங்கி கோயிலுக்கு ஏற்றுங்க, அதுவும் நல்லது தான் இல்லைங்களா? இந்த மாதிரி பண்ணி பாருங்கம்மா, ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ஒரு ரூபா காயின் போட்டு ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நிறைவேறாத ஆசையில தான் நிறைவேறணுன்றப்ப ஏலக்காய் போட்டு ஏற்றணும். இல்லை கடன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்றப்ப கல்கண்டு போட்டு ஏற்றணும். இது ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி ப்ரொசீஜர் இருக்குமா. ஜஸ்ட்டு விளக்கில் போட்டு ஏற்ற போகிறீங்க, அவ்வளோதான். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.